தமிழ்ச்செல்வன் வாங்க. ஹாய், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு உள்ளவங்களுக்கு நன்றி. Like done one, okay, thank you. நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? பசங்கள்லாம் சாப்பிட்டாங்களா? எல்லாருமே சாப்பிட்டாங்க. நான் ஒரு வீடு கூடி போகிற ஃபங்க்ஷன் அங்கே போயிட்டு அங்கே சாப்பிட்டு வந்தாச்சு. இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்கா? ம், பரவாயில்ல, நல்லா இருக்கா. தூங்குறாங்க. டிவி சவுண்டை கம்மி பண்ணுங்க. சாப்பிட்டு படுத்திருந்தேன், அதான் லைவ் இன்னும் காணவில்லை, எதிர்பார்த்துட்டேன். அப்படிங்களா? Okay okay. அதான் அங்கே ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு வறுத்து எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே டைம் ஆச்சு. அப்புறம் இப்போ தான் வந்தேன். அதான் வந்த உடனே லைவ் போட்டேன்.
அது என்ன, இன்னைக்கு தான் படுக்கிறேன். நான் இன்னைக்கு தான் படுக்கிறேன். வை? அது என்ன சோபா இன்னைக்கு தான் பாக்குறீங்க? இல்லைங்க, நான் எப்போதுமே இதுல உட்காந்துருந்தேன். இது வந்து அங்க டிவி ஹால்ல இருந்துச்சு. அங்க தம்பி அன்னைக்கு விழுந்தான் இல்லைங்களா, அதுக்காக இப்ப உள்ள தூக்கி போட்டாச்சு. வெளியில ஹால்ல இருந்துச்சு, டிவி ஹால்ல இருந்தது. இப்ப உள்ள பெட்ரூம்ல உள்ள தூக்கி போட்டாச்சு. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. முன்ன அது அங்க இருந்துச்சு. தம்பி இதுல மேல ஏறி ஏறி விழுந்துடுறானா, அதுக்காக உள்ள தூக்கி போட்டார். உம் சுரேஷ் பாபு வாங்க, வணக்கம் வாங்க, இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போடுங்க உறவுகளே. நீ உட்கார்ந்து இருக்கிறையே அது சோபாவா அப்படின்னு கேட்டு. ஆமா ஆமா ஆமா. சாப்பிட்டாச்சு அக்கோ. சாப்பிட்டீங்களா? ஓகே. என்ன சாப்பிட்டீங்க? ம் அதான் கேட்டேன். ஓகே ஓகே தம்பி. லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. விஜய் முரளி வாப்பா, வணக்கம். நல்லா இருக்கியாப்பா? என் சொல்லுங்க. ஆப்பம் வாவ், சூப்பர் சூப்பர். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன ஞாபகம் இருக்கா அக்கா? ஞாபகம் இருக்கு விஜய். விஜய் முரளி ஞாபகம் இருக்கு. ஹரி வாங்க, வணக்கம். இரவு வணக்கம் ஹரி. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
விஜய் முரளி, எங்க அக்கான்னா பயங்கரமா வருது. அம்மா அம்மான்னு கூப்பிடுவீங்க, அக்கான்னு கூப்பிடுறீங்க. நான் கொஞ்சம் ஒர்க் அதிகம்ப்பா. பாப்பா கொஞ்சம் அடிபட்டதால கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் அங்கங்கன்னு கொஞ்சம் அலைய வேண்டிய கொஞ்சம் சூழ்நிலை ஆயிடுச்சு. எப்படி மறப்பேன்? லைவ்ல வர அனைத்து நண்பர்களும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்கள். Okay, thank you, thank you. Phone call இல்லை, மெசேஜ் இல்லை. ஆமாம் ஆமாம். இல்லைப்பா, கொஞ்சம் என்ன என்னால் லைவ்லேயும் வர முடியல. நான் லைவு கூட போடலை. என்னால் லைவ்லேயும் வர முடியல. கொஞ்சம் பாப்பாவுக்கு உடம்பு முடியல. அதனால கொஞ்சம் அலைச்சல் கொஞ்சம் அதிகம். அதனால எதுலையுமே கான்செப்ட் செலுத்த முடியல என்னால். அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்ப்பா. ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் சாப்பிட்டு வந்தோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா ஹரி? செந்தில்குமார் வாங்க வாங்க, அன்பே நான் வருகிறேன், வாங்க வாங்க. வண்டு Murugan hi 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 hi. Three like, okay, thank you. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டப்பா, சாப்பிட்டோம். ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனோமா, அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அங்கே வந்து சாம்பார் சாதம், வடை பாயசம். வடை பாயசம் சாப்பிட்டோம். என்ன வச்சாங்க? சாம்பார் ஒரு ஒரே ஒரு பொரியல் தான் வச்சாங்க. முட்டைக்கோஸ் பொரியல் வச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு அப்பளம், ஒரு பஜ்ஜி. எனக்கு பஜ்ஜி பிடிக்காது. அப்பளம் மட்டும் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். இப்போ பரவாயில்லையா பாப்பாவுக்குங்களா? ம் கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் ஃபுல்லாக தெரியும். நாளைக்கு நாளைக்கு லீவ் கிடச்சுன்னா நாளைக்கு ஸ்கேன் பண்ணிடுவோம். எத்தனை நாள் எதிர்பார்க்கிறது? எத்தனை நாள் எதிர்பார்க்கிறது? இனிமேல் லைவ்ல வருவேங்க. கரெக்டாக ஒம்பது மணிக்கு வருவேன். இன்னைக்கு கொஞ்சம் அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனதால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. கரெக்டாக நைட்டு ஒம்பது மணிக்கு லைவ் வரும். ஒம்பது டு பத்து. காலையில் அதே மாதிரி அஞ்சு விட்டு ஆறு மணி வரைக்கும் வருவேன். சனி ஞாயிறு மட்டும் ஆறரைக்கு வருவேன். இது ஒய் என்ன இது சொல்லுங்க ஹரி. ரிஷபா, ரிஷபா, ஃபங்க்ஷன் வீட்டில் என்ன கறி விருந்து? பிரியாணியா? சாம்பார் சாதம். வீடு கூடி போகிறாங்க. சாம்பார் சாதம்.
ஆமா, பாப்பாக்கு என்ன ஆச்சு? அவங்க தம்பி வந்து உதைச்சிட்டாங்க. தம்பி வந்து பாப்பா வச்சுட்டான். இதோ இந்த இடத்துல வந்து ரத்தம் கட்டிடுச்சு. ரத்தம் கட்டினதால என்ன பண்ணுச்சுன்னா, இந்த கண்ணை வந்து அந்த நரம்புகள் எல்லாம் இங்கே பாதிச்சதால கண் வீங்கிடுச்சு. அதனால ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம். ரத்தக்கட்டை கரைச்சாதான் சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. கியூட் வாங்க. டிவி சவுண்டை கம்மி பண்ணுங்க. வணக்கம் அன்பே, வணக்கம் வணக்கம் வணக்கம். லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. எனக்கு தெரியாது பாப்பா பத்திரமா பாத்துக்கங்க. அப்புறம் ஓகேங்க, பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. இன்னைக்கு தான் தூங்குறாங்க. அவ தூங்கி நாலு நாள் ஆச்சுங்க. செவ்வாய் திங்கக்கிழமை அடிபட்டது. ரொம்ப இதாயிடுச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் தூங்குறா புள்ள நேரத்துல. தூங்கவே மாட்டா, வலியில துடிச்சிட்டு இருப்பா. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு எல்லாம் காமிச்சு இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்ருக்கோம். ம் சரியாயிடும்னு இருக்காங்க. இப்போ வீக்கெல்லாம் வடிஞ்சிருச்சு கொஞ்சம், ஓரளவுக்கு கண்ணு திறந்துருச்சு. அது இன்னும் மெடிசன் போட போட சரியாயிடும். ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டுட்ருக்கோம், சொட்டு மருந்து போட்டிருக்கோம், சரியாயிடும். இன்னைக்கு தான் நிம்மதியே இருக்குது. இன்னைக்கு தான் தூங்குறாங்க. அது மாத்திரை போட்டோன்னே இன்னைக்கு தான் தூங்குறாங்க மூணு நாள் கழிச்சு நல்லா.
உங்க கஷ்டம் உங்க வலி என்னன்னு எனக்கு புரியுது. நீங்க கவலைப்படாம தைரியமா இருங்க, ஒன்றும் ஆகாது. Thank you thank you. ஓகேங்க, கண்டிப்பாங்க. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. சுரேஷ் வாங்க வாங்க. ஹாய் அக்கா, வாங்க சுரேஷ். நல்லா இருக்கீங்களா? உங்க லவ்வர் நல்லா இருக்காங்களா? என்ன பண்றாங்க? நல்லா இருக்காங்களா? கேசவன் வாங்க, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? Hi hi Suresh, hi. Like பண்ணுங்க உறவுகளே, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. காதல் முறிவு மாதிரி. ஒய் என்ன சொல்ல வரீங்க சுரேஷ்? காதல் தோல்வி அக்கா ஜனவரி எட்டாம் தேதியிலிருந்து. ஒய் ஏன் என்னாச்சு? அண்டர்ஸ்டாண்டிங்கா தானே இருந்தீங்க. நீங்க நிறைய இடத்துல விட்டு கொடுத்து போனீங்களே, என்னாச்சு? நான் கூட இந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகாதீங்கன்னு சொன்னேனே.
அதை விடுங்க, நீங்க சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன்ப்பா. என்னாச்சு? பத்திரிக்கைனா வைக்கிறேன் நீங்க, என்னாச்சு? அது எப்படி லைவில் சொல்லுவேன் அப்படிங்களா? Okay okay. Sureshkumar, நீங்க வந்து ஜெயங்கொண்டம் தானா? இல்ல ஜெயங்கொண்டம் பக்கத்துல வேற ஏதாவது ஊரா? நான் இனிமேல் தான் சாப்பிட வேண்டும். இனிமேல் தான் சாப்பிடணுங்களா? ஓகே. நீங்க வந்து ஜெயங்கொண்டம் தானா? இல்ல ஜெயங்கொண்டம் பக்கத்துல ஏதாவது ஊருங்களா?
இரவு சமையல் அக்கா வீட்டில் தோசைப்பா தோசை. இன்னைக்கு சமைக்க நேரம் இல்லை. ஆஃபீஸ் முடிஞ்சு வந்தோன்னா வந்த உடனே வந்து அப்புறம் அவங்க சொல்லியிருந்தாங்களா, அதனால அங்கே ஓடிட்டோம். அப்புறம் என்ன பண்ணுறது, பிள்ளைங்களுக்கு வேணுமென்ட்டு அப்புறம் மாவு பாக்கெட் கடையில் வாங்கிட்டு வந்து பிள்ளைங்களுக்கு தக்காளி தொக்கு வச்சுருந்தேன். தோசை ஊற்றி சாப்பிட்டாங்க நான் வரத்துக்குள்ளே. பெரிய பாப்பா சின்ன பாப்பாவுக்கு ஊற்றி கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிட்டாங்க. சுரேஷ், நான் என்ன ஊருன்னு கேட்டு சொல்லவே இல்லைங்களே. எனக்கு ரொம்ப அழுகை வருது அக்கா, எனக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க. ஆனால் ஃபீல் பண்ணாதீங்க. உனக்கு கிடைக்கணும்னு விதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது அப் அப்படி இல்லை, கிடைக்காம உன்னை விட்டு விலகி போகுதுன்னா உனக்கு நல்ல விஷயங்கள் ஏதோ நடக்க போகுதுன்னு நினச்சிக்கோ, அவ்வளோதான். அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. நம்ம மனசை வந்து இது பண்ணக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் ஃபீல் பண்ணி எல்லாத்தையும் அழுது தீர்த்துட்டு வெளில வந்துடணும். அதையே நினச்சிட்டு இருந்தோம்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியாது. அந்த லைஃப் நம்ம அனுபவிக்கிறதுக்காக தான் கடவுள் கொடுத்துருக்காரு. என்னென்ன அனுபவிக்கணுமோ எல்லாத்தையும் அனுபவிக்கணும், அவ்வளோதான். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா ஜாலியாக இருந்துட்டு போயிடணும். எல்லோருமே காதலில் வெற்றி அடைவது இல்லை. ஆமாம், அது உண்மைதான். நமக்கு கிடைக்கணும் விதி இருந்தா கிடைக்கும். கிடைக்கக்கூடாதுன்னா அப்ப அதை விட நமக்கு பொக்கிஷன் வேற இருக்கு. இது வந்து நமக்கு செட் ஆகாதுன்னு கடவுளே நமக்கு கொடுக்குற வாய்ப்புன்னு எடுத்துக்க வேண்டியதான். பிரபு வாங்க, வணக்கம் பிரபு, வணக்கம்.
ஒரு சில பேருக்கு வெற்றி, ஒரு சில பேருக்கு தோல்வி. இப்போ நானா வெற்றி தாங்க. நாங்கள் லவ் பண்ணோம், அரேஞ்ச் மேரேஜ், அவ்வளோதான். பிரபு ஓகே. லைக் போட்ட உள்ளவங்களுக்கு நன்றி. நாங்கள் வந்து உங்களை மாதிரி இல்லை சுரேஷ், நீ தப்பாக தான். நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருந்தோம். எது இருந்தாலும் வந்து அந்த புரிதல் எங்க எங்களுக்குள்ள இருந்துச்சு. உங்களை மாதிரி நாங்கள் சண்டைலாம் போட்டுக்கிட்டதே இல்லை சுரேஷ். சண்டையே வராது எங்களுக்குள்ள. அதாவது அவங்க ஏதாவது டென்ஷன்ல இருந்தாங்கன்னா அந்த செகண்ட் வந்து அவங்க கத்துனாலும் நான் அமைதியாக போயிடுவேன். அதே மாதிரி நான் ஏதாவது டென்ஷன்ல இருந்து கத்துனாலும் அவங்க அந்த இடத்த விட்டு அமைதியாக வெளில போயிடுவாங்க. அதுதான் எங்களுக்குள்ள இன்ன வரைக்கும் புரிதல் இருக்கு, சண்டை கிடையாது, ஒற்றுமையா இருக்கும். சாரதி வாங்க, வணக்கம். வணக்கம் சாரதி, வாங்க. இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? புரிதல் இருந்தாலே நமக்குள்ள பிரச்சனை வராது. அதாவது உன்னை பத்தி ஃபுல்லா புரிஞ்சு வச்சிருக்கணும், உன்னை பத்தி அவங்க ஃபுல்லா புரிஞ்சு வச்சிருக்கணும். உன்னை பத்தி அவங்க கிட்ட யார் என்ன சொன்னாலும் அந்த நம்பிக்கை வரக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க நடந்திருக்கணும். அதே மாதிரி அவங்க கிட்ட உங்களை பத்தி சொன்னாலும் அவர் அவன் அப்படி கிடையாதுன்ற அந்த மன அழுத்தம். இப்போ எங்க வீட்டுக்கார பத்தி யாராவது என்கிட்ட சொன்னாங்கன்னு வச்சுக்கோயேன், ச்ச அப்படியே கிடையாதுன்ட்டு அப்படியே ஒரு செகண்ட்ல வெளில வந்துடும், அவ்வளோதான். அது வந்து திரும்ப எங்க வீட்டுக்கார்ட்ட காமெடியா சொல்லுவேன், இப்படின்னா சொன்னாங்க ஷெப்பா உன்னை பத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அவ்வளோதான். எங்க வீட்டில் சோறு, ரசம், சாப்பாடு. அப்படிங்களா? வாவ், சாப்பிடுங்க. ம் தமிழ் என்ன சொல்ல வரீங்க பிரபு? எனக்கு ஒரு உதவி வேணும். சொல்லுங்க சாரதி, கண்டிப்பா சொல்லுங்க. என்னால முடிஞ்சா கண்டிப்பா. அது முடிந்து விட்டது. அதை நினைத்து நினைத்து பார்த்தால் அழுகை வருது. இப்பெல்லாம் அதை பற்றி நினைக்கவில்லையா? அதை பத்தி நினைக்காதீங்க. அதை தான் நான் சொல்றேன், நினைக்காதீங்க. ஏன் அழுவுறீங்க? அவங்க தாங்க ஃபீல். ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போனா விட்டு ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போனா விட்டு கொடுத்து போனா அந்த இடத்துல பாசம் கம்மியாயிடும். விட்டு கொடுத்து போனா அந்த இடத்துல பாசம் கம்மியாயிடும். நம்ம மட்டுமே விட்டு கொடுத்து போறோம், நம்ம மட்டுமே விட்டு கொடுத்து போறோம்ன்ற சலிப்பு தன்மையும் வந்துடும்.
ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போனாதான் லைஃப்ல எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமா இருப்போம். சின்ன வயது ஸ்கூல் லைஃப்லேருந்து லவ் பண்ணணும்னு சொன்னீங்க, பார்த்தா இப்போ எப்படி சொல்கிறீங்க? அதுதான் இன்ன வரைக்கும் நீங்கள் புரிஞ்சிக்கல. புரிஞ்சிக்கிற மெச்சூரிட்டியில் அவங்க இல்லையா இல்லை நீங்கள் இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் பார்த்ததில்ல. நீங்கள் அன்னைக்கு சொன்னதை வச்சு நானாக சொல்கிறேன். நீங்கள் சொன்ன வரைக்கும் நீங்கள் எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்த போனது போனது தான் எனக்கு தெரியுது. அவங்க விட்டு கொடுத்த மாதிரி தெரியலை எனக்கு. ஒருத்தவங்க மட்டுமே விட்டு கொடுத்து போனாங்கன்னா எல்லா விஷயத்துலையும் அது வேஸ்ட் அந்த லைஃப். ரோஸ் இங்கே பாருங்க, நான் கூட எங்கள் ஃபங்க்ஷன் வீட்டில் ரோஸ் இன்னைக்கு கொடுத்தாங்க. கூட இன்னைக்கு ரோஸ் குட்டி ரோஸாக இருந்தாலும் தலையில் வச்சேன். இதே கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா வைக்க மாட்டேன். எனக்கு தூக்கம் வருது, மறுபடியும் தூங்க. ஆ, எங்க வீட்டுக்காரர் கேட்டு சொல்றேன் சார். கேட்டு சொல்லவா? சவுண்டு கம்மி பண்ணுங்க ரிஷபா. ரிஷபா, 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 சவுண்டு கம்மி பண்ணுங்க இன்னும் கொஞ்சம். சவுண்டு கம்மி பண்ணுங்க. ஒரு மூணு நிமிஷம் நான் முடிச்சுட்டு வரேன். நீயே சொல்லு தூங்கவா? ஆ, நானா சொல்ல மாட்டேன். எங்க வீட்டுக்காரோட எங்க வீட்டுக்காரோட பொக்கிஷன் நான். எங்க வீட்டுக்காரோட அவரை தான் நீங்க பர்மிஷன் கேட்கணும். அடி வச்சிருவேன். எனக்கே தூக்கம் வந்துச்சுப்பா, தூக்கம் வருது, நானும் தூங்க போறேன்.
Suresh hi. Okay bye அக்கா. உங்கள் லைவ் வீடியோ டைம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருந்தால் லைவுக்கு வர ஈஸியாக இருக்கும். காலையில், அதாவது திங்க விட்டு வெள்ளிக்கிழமை வரைக்கும் காலையில் அஞ்சு மணிக்கு லைவ் போடுவேன். விடியகாலம் அஞ்சு மணிக்கு போடுவேன். சனி ஞாயிறு மட்டும் ஆறரைக்கு போடுவேன். இப்போ நாளைக்கு ஒரு நாள் அஞ்சு மணிக்கு போடுவேன். சனி ஞாயிறு மட்டும் ஆறரைக்கு காலைல போடுவேன். கரெக்டாக ஒம்பது மணிக்கு லைவுக்கு வந்துடுவேன் நான் நைட்டு. காலையில் அஞ்சு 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 மணிக்கு வருவேன். சனி ஞாயிறு ஆறரைக்கு வருவேன். அவ்வளோதான் என்னோடய டைம். நானும் இதோ லைவ் முடிக்க போகிறேன். டைம் ஆச்சு, அவ்வளோதான். இனிமேல் தூங்கணும். ஓகே சாரதி, ஏன் அழுவுறீங்க? ஓகே உறவுகளே, அடுத்த லைவ்ல சந்திப்போம். Okay bye, good night, sweet dreams. விடிகிற பொழுது எல்லாருக்கும் நல்ல பொழுதாக அமையும். சுரேஷ், கண்டிப்பாக விடிகிற பொழுது நல்ல பொழுதாக அமையும், சரிங்களா? சந்தோஷமாக போய் தூங்குங்க, நிம்மதியாக தூங்குங்க, சரிங்களா? நான் தூங்க வரேன். ஓகே, பாய் பாய் நண்பர்களே.